Om Namah Shivaya.
சற்குரு ஸ்ரீ அப்பா பைத்திய சுவாமி. சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் புதுவையில் சில காலம் வாழ்ந்தவர்தான் சற்குரு ஸ்ரீ அப்பா பைத்திய சுவாமிகள். அவருடைய குருவான மகான் ஸ்ரீ அழுக்குசாமியார் ஒரு மகானின் அவதாரம் என்பது இறைவனின் வழிகாட்டுதலுக்கும் தீர்மானத்துக்கும் உட்பட்டே அரங்கேறுகிறது. அப்படி இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு பூமியில் தோன்றிய போற்றத்தக்க ஓர் அவதாரம்தான் தவத்திரு அப்பா பைத்திய சுவாமிகள். சர்க்குரு ஸ்ரீ அப்பா பைத்திய சுவாமிகளின் இயற்பெயர் முத்து. ஜமீன் பரம்பரையில் பிறந்தவர். செல்வ செழிப்பில் வளர்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சித்திரை திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரத்தில் கரூர் ஜமீன் குடும்பத்து வாரிசாக அவதரித்தார். சுவாமிகளுக்கு ஐந்து மாதம் இருக்கையில் பாட்டனார் தன் பேரன் இவ்வுலகை பரிபாலனம் செய்ய வந்துள்ளான் என்று ஜாதகம் கணித்து கூறினார். எட்டு மாத குழந்தையான சுவாமிகளை கண்டு உணர்ந்த பசிக்கு ஒதுங்கிய பரதேசி ஒருவர் இது தெய்வ குழந்தை என்று அருள்வாக்கு சொல்லி மறைந்தார். சுவாமிகளின் எட்டாவது மாத தன் தாயையும் பதினாறாம் வயதில் தந்தையையும் இழந்தார். தான் என்னதான் சித்தப்பா சித்தியின் அரவணைப்பில் வளர்ந்திருந்தாலும் சொந்த பந்தங்கள் அன்பு காட்டினாலும் தன் தந்தையை இழந்தவுடன் தான் தனிமையாகிவிட்டதாக உணர்ந்தார். இறைவன் மேல் கோபம் கொண்டார். பூஜை அறையில் இருந்த படங்களை போட்டு உடைத்தார். யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டார். எங்கு போவது என்று தெரியவில்லை. இருந்தாலும் பழனி செல்லும் வண்டியை பிடித்து பழனி மலையை அடைந்தார். கையில் இருந்த பணத்தை கொண்டு தேங்காய் வாங்கி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து மகிழ்ந்தார். சர்க்குரு திரு அப்பா சுவாமிகள் மலையிலிருந்து இறங்கி வெகு தூரம் நடந்து சென்று ஒரு விநாயகர் கோவிலில் வந்து அமர்ந்து கொண்டு அழுதார். அப்போது ஆடையில்லாமல் பிச்சைக்காரர் போன்று அழுக்கான தோற்றமளித்த ஒருவர் வந்து, நீ யார்? ஏன் தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாய்? உன் தாய் தந்தையர் எங்கே என்று வினவினர்.
அவர்தான் தவத்திரு சிறு அழுக்கு சுவாமிகள். எனக்கு ஊரும் இல்லை, பேரும் இல்லை, தாயும் இல்லை, தந்தையும் இல்லை என்று பயந்து கொண்டே கூறினார் சுவாமிகள். நெஞ்சை தடவி கொடுத்து, பயப்படாதே, எங்கே போகிறாய் என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், எனது தாய் தந்தையர் இருக்கும் இடத்தை நோக்கி போகிறேன் என்றார். உனது தாய் தந்தை இருக்கும் இடத்திற்கு நான் அழைத்துச் செல்கிறேன், என்னுடன் வா என்று சொல்லி சுவாமிகளை மூன்று நாட்கள் காடு மலை என்று எங்கெல்லாமோ அழைத்துச் சென்றார். கடைசியில் ஒரு குகைக்கு வந்தடைந்து அதனுள்ளிருந்து ஒரு ஏட்டுச்சுவடியை கொண்டு வந்து கொடுத்து சுவாமிகளை படிக்கச் சொன்னார். சுவாமிகள் தனக்கு படிக்க தெரியாது என்று சொல்லவே அழுக்கு சுவாமிகள் எப்படி படிக்க வேண்டும் என்று இரண்டு நாள் சொல்லிக் கொடுத்தார். மூன்றாம் நாள் சுவாமிகள் கோபம் கொண்டு, இதுவெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு என் பெற்றோர்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து உண்ணாமல் உறங்காமல் ஆடையின்றி பாறை மேலேறி படுத்து கொண்டார். அழுக்கு சுவாமிகள் என்ன உணவு கொண்டு வந்து கொடுத்தாலும் சுவாமிகள் சாப்பிடாமல் இருந்தார். ஆனாலும் அழுக்கு சுவாமிகள் குழந்தையின் பசிக்கு ஆகாரம் கொண்டு வந்து தருவதை நிறுத்தவில்லை. குழந்தை அவரை அடித்தது, கடுஞ்சொல் பேசியது, எதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. நீ ஆண்டவன் குழந்தை, உன் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால் நீ நாட்டுக்கு நல்லது செய்ய வந்து பிறந்துள்ளாய் என்று சொல்லி அவருக்கு உணவும் தந்து உடையும் உடுத்திவிட்டார். அவரை வணங்கிய மக்களை குழந்தைதான் தெய்வம், அதை வணங்குங்கள் என்று சுவாமிகளின் பிறப்பின் ரகசியத்தை அறிவித்து சில நாட்களில் சமாதியானார். தனக்கு இருந்த ஒரே ஒரு ஆதரவும் மறைந்த பின் சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு கன்னியாகுமரி சென்றார். காடு மலைகளைச் சுற்றி திரிந்தார். பின் பழனி, திருச்சி, விராலிமலை என்று பல இடங்களுக்கும் சென்று மக்களுக்கு ஆசி வழங்கினார். ஒரு காலத்திற்கு பிறகு பழனியில் புளிய மரத்தின் அடியில் இருக்கும் பாறையின் மேல் குழந்தை படுத்திருந்தது. சாது மடத்தில் ஐந்தாயிரம் பேருக்கு சாப்பிட அன்னதானம் செய்து கொண்டிருந்த பெரியவர் ஒருவர் குழந்தையைக் கண்டு இது தன் சகோதரனின் குழந்தை என்று உணர்ந்து அப்பா அப்பா என்று கதறி அழுதார். குழந்தை கிடைக்க வேண்டி ஊரெல்லாம் கோயில் கோயிலாக அன்னதானம் செய்து வந்த அவர் தன் குடும்பத்த வாரிசு ஒரு பைத்தியக்காரனைப் போல காடு மலையெல்லாம் திரிகிறதே என்று வேதனைப்பட்டு கதறினார். தன்னுடன் வந்துவிடுமாறு கெஞ்சினார். குழந்தை கேட்கவில்லை. தனக்கு உலகம் முழுவதும் தாய் தந்தையர்கள் உள்ளனர், அதனால் அவர்களை தேடி தேசாந்தரம் செல்வதாக கூறி கிளம்பியது. சுவாமிகள் ஊர் ஊராகச் சென்றார். மக்களின் குறைகளை தீர்த்து வைத்தார். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இன்னருள் புரிந்தார். தன்னை மனதினில் நிறுத்தி தியானிப்பவர்களுக்கு கஷ்டங்களை போக்கி நல்லாசி வழங்கினார். பக்தர்கள் அவரை அப்பா அப்பா என்றுதான் கூப்பிடுவார்கள். ஆனால் சுவாமிகள் தன்னை ஒரு பைத்தியம் என்றுதான் சொல்லிக் கொள்வார்கள். அதனால்தான் அப்பா பைத்திய சுவாமிகள் என்றே சொல்லப்பட்டார். சுவாமிகள் நிறைவாக தமது நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் வயதில் சேலத்தில் உள்ள சூரமங்கலம் என்ற ஊரில் சர்க்குரு மாளிகை தர்கவிலாஸ் எனுமிடத்தில் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரம் தை அன்று இருபத்தி எட்டாம் நாள் அஸ்வினி நட்சத்திரில் சமாதியானார். இன்றும் சுவாமிகள் பலர் கனவில் தோன்றி பல நற்செய்திகளையும் நல்லாசிகளையும் வழங்கி பலர் வாழ்வில் மறையாத தெய்வமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் சனிக்கிழமைகளில் மதியம் வரும் அனைவருக்கும் வாழை இலை போட்டு அன்னதானம் சிறப்பாக வழங்கப்படுகிறது. ஓம் சிவாய நம.
Om namashivaya. Om namashivaya.